குடும்பம் குட்டி இருக்காங்க, பார்த்து சூதானமா போங்க. மதுரை சந்திப்புகளில் கரிசனையோடு எதிரொலிக்கும் போக்குவரத்து காவலர் பழனியாண்டியின் குரல். போக்குவரத்து காவல் பணியோடு பொதுமக்களிடம் மிகுந்த கரிசனையோடு ஒலிபெருக்கியில் பேசி சாலை விதிமுறைகள் குறித்து எடுத்துச் சொல்லி பொதுமக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்து வருபவர்தான் சிறப்பு சார்பு ஆய்வாளர் பழனியாண்டி. எல்லோரும் நல்லா இருக்கணும், குடும்பம் குட்டிகளோட நல்லா வாழணும், அதனால ரோட்ல போகும்போது கவனமா போகணும், தலைக்கவசம் கண்டிப்பா அணிஞ்சுக்கங்க, இதெல்லாம் உங்க நல்லதுக்கு தான் நாங்க சொல்றோம். இது போன்ற வாஞ்சை மிகுந்த குரலை மதுரைக்காரர்கள் மதுரையின் பல்வேறு சந்திப்புகளில் கேட்காமல் கடக்க முடியாது. மதுரை மக்களின் பாராட்டை பெற்ற சிறப்பு சார்பு ஆய்வாளர் பழனியாண்டிதான் அந்த குரலுக்கு சொந்தக்காரர். மதுரையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் வசித்து வருபவர். விவசாயம் சார்ந்த பாரம்பரிய குடும்பம். காவல்துறையில் பணிக்கு சேர்ந்து இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாகின்றன. கடந்த இரண்டு ஆண்டுகளாக மதுரை நகர போக்குவரத்து காவல்துறையில் பணியாற்றி வருகிறார் பழனியாண்டி. இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். மூத்தவர் அபிநயா இந்திய ஆட்சிப் பணிக்கான முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இளையவர் அஸ்வதா தற்போது பனிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத விழுக்காடு மதிப்பெண் பெற்று சட்டம் பயில ஆர்வம் கொண்டுள்ளார். பழனியாண்டியின் மனைவி கீதா மெழுகுவர்த்தி தொழில் செய்து பத்து பெண்களுக்கு வேலைவாய்ப்பை அளித்துள்ளார். தங்களிடம் பணி செய்பவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதை பெருமையுடன் பகிர்கிறார் பழனியாண்டி. மதுரை மாநகரின் பல்வேறு சந்திப்புகளில் பழனியாண்டியின் குரலை கேட்காதவர்கள் இருக்க முடியாது. குடும்பம்னா சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போனாதான் வாழ்க்கை இன்பமா இருக்கும். எல்லாரும் சந்தோஷமா ஆனந்தமா இருக்கணும், எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது என்று போக்குவரத்து விழிப்புணர்வுடன் வாழ்வியல் அனுபவங்களையும் ஒலிபெருக்கியில் உரத்து பேசுகிறார். என்னோட வீட்டுல ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்கள் வச்சிருக்கேன். வேலை முடிச்சு வீட்டுக்கு போனா வாசிப்பு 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 தான். அதுல நான் கத்துக்கிற நல்ல விஷயங்கள்ல பொதுமக்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த பணியை ரொம்ப ரசிச்சு நான் செய்யறேன். மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்த அன்பழகன் சார் நான் நல்ல வேலை செய்யற இடத்துக்கே வந்து நான் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கே வந்து எனக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செஞ்சாரு. அது ரொம்ப பெருமையா கருதுறேன் என்கிறார் பழனியாண்டி. நம்முடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிறார். மக்களை அறிவுறுத்தி வாழ்வியல் பாடங்களை எடுக்க தொடங்குகிறார். காவலருக்குள்ளும் கசிந்துருகும் கனிவும் கண்ணியமும் நம்மை வியக்க வைக்கின்றன. ஒலிபெருக்கியில் என்ன சொல்கிறாரோ அதையே நமக்கு அறிவுரையாய் சொல்லி வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கும் விடை கொடுக்கிறார்.
வாங்க சார், கவனமா வாங்க, பொறுமையா வாங்க, ரிலாக்ஸா வாங்க, சந்தோஷமா வாங்க. வாங்க, எடுத்து வாங்க. மாஸ்க் கரெக்டாக போட்டுக்கோங்க, சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, கவனமா வாங்க சார். வண்டி பொறுமையா வாங்க, கவனமா வாங்க, ரிலாக்ஸா வாங்க. எதை பத்தி கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருப்போம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. வசதியா வாழணும் அப்படின்னா அசதியா உழைக்கணும். கரெக்டா நின்றுக்கங்க சார், கரெக்டா நின்றுக்கங்க. வாழ்க்கை போராட்டம் தான். வாழ்க்கையில முன்னேறணுமா போராட்டம், சிரமம், சிக்கல் எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கணும். அதுல ஜெயிச்சு காமிக்கணும். அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. என்ன வேலை பார்க்குறோமோ பார்க்குற வேலையை சந்தோஷமா மகிழ்ச்சியா பார்க்கணும். எந்த வேலையும் கஷ்டப்பட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம உழைக்கணும், சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். குடும்பத்துல அன்பா இருக்கணும். மனைவி குழந்தைகள் என்ன பேசுறாங்களோ அதை காது கொடுத்து கேட்கணும். எடுத்து வாங்க, அம்மா பண்ணுங்க, ரிலாக்ஸா போங்க. வாங்க ஐயா, அம்மா பண்ணுங்க, வாங்க, கவனமா வாங்க, பொறுமையா வாங்க, லெஃப்ட் வாங்க. எதை பத்தி கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாங்க சார், எடுத்து வாங்க. வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. மகிழ்ச்சியா, ஆனந்தமா, சந்தோஷமா, ஆரோக்கியமா வாழணும். எடுத்து வாங்க. குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும். மனைவி மக்கள்கிட்ட நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். எதை பத்தி கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருப்போம், நாளைக்கு விட அடுத்த வருஷம் நல்லா இருப்போம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாங்க சார். வெயில் அடிக்கத்தான் செய்யும், உடம்பு வேர்க்கத்தான் செய்யும், அதுலதான் சம்பாதிக்க முடியும். உலகத்துல மூணு விஷயத்த சரியா வச்சுக்கணும். உடம்பு நல்லா, குடும்பத்துக்காண்டி தான் உழைக்கிறோம். அந்த குடும்பத்துல பாசமா, நேசமா, சந்தோஷமா இருக்கணும். எதை பத்தி கவலைப்படவே கூடாது. இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருப்போம், நாளைக்கு விட அடுத்த வருஷம் நல்லா இருக்கும். ஹெல்மெட் கரெக்டா போட்டுக்கோங்க. நிறைய பேர் ஹெல்மெட் போடுறீங்க, அந்த பெல்ட் போட மாட்டேங்கிறீங்க. செய்கிற வேலையை சரியா செய்யணும். கவனமா வாங்க சார், கவனமா வாங்க, ரிலாக்ஸா வாங்க. எதை பத்தி கவலைப்படாதீங்க சார். இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருப்போம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. சந்தோஷமா வாழலாம். எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. எதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு விட நாளைக்கு நல்லா இருப்போம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாங்க. ரோடுன்னா மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும், குடும்பம்னா சின்ன சின்ன சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும். எல்லாத்தையும் அனுசரிச்சு வாழணும். எடுத்து வாங்க, பொறுமையா வாங்க, ரிலாக்ஸா வாங்க. வாங்க வாங்க, சிக்னல் பார்த்து வாங்க. ஒரே வயசு வண்டி ஐயா, வாங்க வாங்க வாங்க, கவனமா வாங்க, பொறுமையா வாங்க வாங்க. ரோடுன்னா டிராபிக் இருக்கும், வாழ்க்கைன்னா சிரமம் இருக்கும், எல்லாத்தையும் சமாளிக்கணும். அதுக்கு பேரு தான் வாழ்க்கை. வசதியா வாழணும் அப்படின்னா அசதியா உழைக்கணும். உழைச்சா போதும், உழைச்சா முன்னேறலாம், படிச்சா பாஸ் ஆகலாம். நாளைக்கு இரநூறுவா சம்பாதிக்கலாம், அடுத்து அதை ஆயிரமா மாத்தலாம், திருப்பி லட்சமா மாத்தலாம். வாழ்க்கை சிரமமா தான் இருக்கும். நம்மளுடைய நாலேஜ் இதுகளை வச்சு வாழ்க்கையில முன்னேறணும். வாங்க, பொறுமையா வாங்க, ரிலாக்ஸா வாங்க, சந்தோஷமா வாங்க, மகிழ்ச்சியா வாங்க. எதை பத்தி கவலைப்படக்கூடாது. இந்த ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, அவ்வளவுதான். வாழ்க்கை ரொம்ப அற்புதமான வாழ்க்கை சார். உடம்பு ஆரோக்கியம் தான் மெயின். வாங்க வாங்க, எடுத்து வாங்க வாங்க, எடுத்து வாங்க, கவனமா வாங்க. ஹெல்மெட் கரெக்டா போட்டுக்கோங்க, பதட்டப்படாதீங்க. வாழ்க்கையில சுறுசுறுப்பா இருக்கணும், படபடப்பா இருக்கக்கூடாது.